பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு சோப் பேஸ்ல இருக்கிற பாதிப்பை பத்தி தாங்க பேச போறோம். அப்படி சோப் பேஸ்ல என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோப் பேஸ்ல இருக்கிறது பூராமே நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்ட்ல இருந்து எடுக்கிற கிளிசரின், ஓகேங்களா? அதுல ப்ரொபோலின்ங்கிறது தாங்க அதிகமா இருக்குது. அது எவ்வளவு இருக்குன்னு பாக்குறீங்களா? 95ல இருந்து 99.7% வரையிலும் இருக்குங்க. 1% முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? அது நமக்கு என்ன பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறதாங்க பார்க்க போறோம். சரிங்க, இது வந்து இந்த சோப் பேஸை வந்து நம்ம உருக்கிட்டு அதனோட எந்த எக்ஸ்ட்ராக்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். இதனோட பாதிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து ஒவ்வொரு லேயரா படியுங்க. இதுதான் இதுல இருக்கிற நமக்கு இருக்கிற பாதிப்பு. உங்களுக்கு ஸ்கின்ல இருக்கிற ஹோல்ஸை பூரா அரெஸ்ட் பண்ணிடும். அவ்வளோ மட்டும் தானுங்களா? அதனால தாங்க நம்ம உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய 600 ml கழிவுகள் வெளியேறாதுங்க. ஒரு நாளைக்கு 600 mlனா ஒரு மாசத்துக்கு 18 லிட்டருங்க. அதே ஒரு வருடத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 216 லிட்டர் தண்ணியை அடைக்கிறது இந்த சோப் பேஸு. பாருங்க, இந்த சோப் பேஸ் வந்து பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கிறாங்க. பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சோப்புகளுக்கு வந்து விலை மிக கம்மியாக கொடுக்குறாங்க. இதனால தான் இந்த சோப்பை நம்ம பயன்படுத்த வேண்டாம். நேச்சுரலா இருக்கிற தேங்காய் எண்ணெயில மட்டும்தாங்க 9% 14% நேச்சுரல் கிளிசரின் இருக்குது. அதனால தான் நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த சொல்றோம். சரி, இவ்வளவு தூரம் பயன்படுத்துறோம், செய்யறோம், கண்டினியூவா பயன்படுத்தலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆரம்பத்துல இருந்து நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து எல்லாரும் பயன்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயில மட்டும்தான் 3200 ஹெர்பல் இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஹெர்பல்ல வேணாலும் உங்களுக்கு பிடிச்சமான சோப்பை நீங்க செஞ்சுக்கலாம். அதுதான் தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் பெட்ரோலியம் கிளிசரின் பார்த்தீங்களா அந்த சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க சோப்பு செய்யணும் அப்படின்னா கீழே நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்க. நீங்க சோப்பு செய்யுங்க. சோப்பு செஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா வாரம் ஒரு நாள் நாங்கள் வந்து ஃப்ரீ பயிற்சி வகுப்பும் கொடுக்குறோம். அதே போல பேமெண்ட் பயிற்சி வகுப்பும் இருக்குதுங்க. அது வருகின்ற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையில் நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு இருக்குதுங்க. நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பயிற்சி வகுப்பு வேணும்னா கீழ்காணும் நம்பர்ல எங்களுக்கு பயிற்சி வேணும்னு சொல்லி நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா, வாட்ஸ்அப்ல பதிவு செஞ்சீங்க அப்படின்னா எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.